அதாவது சவுதியினுடைய அமைச்சர் தெரிவிக்கும் பொழுது, எப்பொழுதுமே இஸ்ரேலுடன் வந்து சவுதி அரேபியா முழுமையாக தங்களுடைய உறவு முறையை துண்டிக்கவில்லை. Normalization it's on the table, still on the டேபிள்னு சொன்னாங்க. அதாவது இஸ்ரேலுடனான இயல்புறவு இன்னமும் வந்து, அதாவது அதற்கான ப்ராஸ்பெக்ட், சாத்தியப்பாடுகள் இருக்கத்தான் செய்யுதுன்னு சொன்னாங்க. சோ அதனுடைய ஒரு நகர்வா இப்பொழுது வந்து இஸ்ரேலுடனான நார்மலைசேஷனை வந்து துரிதப்படுத்தும் விதத்திலும், விரைவாக அதை சாத்தியப்படுத்தும் அமல்படுத்தும் விதத்திலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து சவுதி அரேபியா செய்துள்ளதாக பல்வேறு ஊடகங்கள், குறிப்பாக ப்ளூம்பர்க் உள்ளிட்ட முக்கிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. என்னன்னா, இஸ்ரேலுக்கு எதிராகவும், இஸ்ரேல் வந்து இத்தனை ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 35,000க்கும் அதிகமான பலஸ்தீனர்களை கொன்று குவித்து இன அழிப்பு செய்து கொண்டிருக்கும் அந்த விஷயத்தை வந்து விமர்சித்தோ அவர்களை கண்டித்தோ இஸ்ரேலுக்கு எதிராக பதிவிடுபவர்கள் மீது சவுதி அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பது, அவர்களை கைது செய்வது உள்ளிட்ட இந்த நடவடிக்கைகள். சோ இது வந்து இது சம்பந்தமா தான் ப்ளூம்பர்க் வந்து ஆர்டிகல் வெளியிட்டிருந்தாங்க. அதை தழுவி பல ஊடகங்களும் வந்து ஆர்டிகல் வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆர்டிகலினுடைய முக்கியமான அந்த தலைப்பு என்ன அப்படின்னா, Saudi Arabia steps up arrests of those attacking Israel online. இதுல ரெண்டு பாயிண்ட் குறிப்பிடுறாங்க. Kingdom cracking down on online comments on Israel Hamas war. Israel Hamas வார பத்தி நிகழ்நிலை ஆன்லைன்ல வந்து கருத்து தெரிவிப்பவர்கள் மீது இந்த அரசாங்கம் வந்து கடுமையாக பாய்கிறது, கடுமையாக அவர்களை வந்து தண்டிக்கும் முனைப்பில் இருக்கிறது. So, அதான் ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, Saudi Arabia and US working on closer ties to tempt Israel. இஸ்ரேலை வந்து ஈர்ப்பதற்காக, இஸ்ரேலை வந்து தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்காக சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் திரைமறைவில் கடுமையாக முயன்று கொண்டிருக்கிறது, உழைத்துக் கொண்டிருக்கிறது. சரிங்களா? இதுல எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொன்னா, detaining people for online comments even those more than 10 years old. அதாவது 10 வயசு கூட நிரம்பாத அல்லது 10 வயசுக்கும் அதிகமாக இருப்பவர்களிடமிருந்து இந்த கைதை வந்து தொடங்குகிறார்கள். 10 வயதுக்கு அதிகமாக இருந்து நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நிகழ்நிலையில் ஆன்லைன்ல வந்து கமெண்ட் போட்டீங்கன்னா நீங்களும் கைது செய்யப்படுவீர்கள். நீங்கள் வந்து 11 வயசாக இருந்தாலும் சரி, 12 வயசாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஏன்னா நமக்கு